இந்த வருது கண்ணா கொடநாடு கொலை கேஸு தூக்கி உள்ள போட்டாங்கன்னா எல்லா கதையும் முடிஞ்சிடும். சரியா? ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாத கிட்டத்தட்ட அத்தனை கொலையும் தொடர்பு இருக்கு. தெய்வம் பார்த்துட்டு இருக்கு. உங்களுக்கு தண்டனை உறுதி. கிட்டத்தட்ட நான் சொல்ற ஒரே ஒரு கருத்து, ஐயா தலைமை ஏற்று எல்லாம் உண்மையா இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா அங்க போயிடலாமா, சேர்ந்தா பொறுப்பு வருமா, சேரலாம் பொறுப்பு வராது போடுமா, அந்த எண்ணத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம், விதை விதைச்சிருக்கோம், பயிர் வளர்த்திருக்கோம், தண்ணியை ஊத்திருக்கோம். இப்போ அறுவடை பண்ண வேண்டிய காலம். இந்த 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 அறுவடை பண்ற யாரால பண்ண முடியும்? ஐயா வந்து பண்ணுவாரா? தொண்டர்கள் நம்ம தான் அறுவடை பண்ணி நாளை நமதே, நாற்பதும் நமதே என்று ஜெயிச்சே தந்து வெட்டி வெட்டி கனிய வெட்டி கனிய வெட்டி கனிய ஐயா காலடியில போடணும். போட முடியுமா? ஜெயிப்போமா? ஏய் ஜெயிப்போமாப்பா நம்ம. அதனால வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த விழாக்குழுவின் சார்பாக கொளத்தூர் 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 வில்லிவாக்கம் சார்பாக நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.